இவர் தான் டெப்டி எஸ்பி மிஸ்டர் சுந்தரேசன். இவர் மயிலாடுதுறையில் கடந்த பதினோரு மாதங்களாக மதுவிலக்கு பிரிவில் டெப்டி எஸ்பியாக இருக்காரு. ஆயிரத்தி ஐநூறு வழக்குகளை நேர்மையான முறையில் நிறைய குற்றவாளிகள்லாம் அரெஸ்ட் பண்ணிருக்காரு. இது மேலிடத்தில் உள்ளவங்க நிறைய பேர் பிடிக்கல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தமிழக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர் ரோட் ஷோ பண்ணும்போது இவரோட அலுவலக வண்டியை அமைச்சர் மெய்யநாதனுக்கு கேட்டதாகவும் இவர் கொடுக்க மாட்டேன்னு சொன்னதுனால இவரோட கார் பறிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இவர் திருச்செந்தூருக்கும் மற்ற திருவாரூர் பல இடங்கள்ல இவரை போட்டிருக்காங்க பந்தோபஸ்துக்காக. பந்தோபஸ்து திரும்ப மயிலாடுதுறை வந்தாலும் தன்னோட அலுவலகத்துக்கு எந்த ஒரு அஃபிஷியல் வெஹிக்கிளுமே இவருக்கு கொடுக்கப்படல. இவர் நடந்தே போயிட்டு ஆஃபீஸுக்கு போறாரு. இவர் ஆஃபீஸை பற்றின ஏசி கூட கிடையாது. அந்த அளவுக்கு இவர் ரொம்ப நேர்மையான முறையில் செயல்படுறவர். இதே போல ரிட்டையர்டு இன்ஸ்பெக்டர் கஸ்தூரியோட கொலை வழக்கில் இவர் விசாரிச்சு இவர் வெளியிட்டதாகவும் அதனாலே இவரை வந்துட்டு கார்னர் பண்றாங்க. ஏடிஜிபி டேவிட்சனும் இதை விட இன்டெலிஜென்ஸ் ஐஜி இருக்கிறதா செந்தில் வேலு, இவங்க ரெண்டு பேர் தான் இந்த டார்ச்சருக்கெல்லாம் காரணம். என்னை மன ரீதியாக உடல் ரீதியாக துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன சஸ்பென்ஷன் பண்ணாலும் பரவாயில்ல, நான் லஞ்சம் வாங்கின யாரை சொல்லி இதே ஆஃபீஸில் நான் கொக்கில் கொக்கியில் தூக்கு மாட்டி செத்து போறேன் அப்படின்னு சொல்றாரு. மயிலாடுதுறை எஸ்பி பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் வந்துட்டு சரியாக வேலை செய்யறது இல்லை.